Hi, welcome to my YouTube channel. அப்போ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மார்க்கெட்டு போனப்போ prawns வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான prawns தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ இன்னைக்கு இந்த prawns வச்சு ஒரு ஸ்பெஷல் கறி தயார் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரி இது இருக்கு இல்லையா, அந்த ஹெட்டோட பாகம், அதை அப்படி பிச்சுட்டு இந்த சைடு நம்ம கத்தி வச்சு தான் எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இதோட மேல அந்த ஓடு வந்து இப்படி எடுத்துட்டேன்னா இப்படி க்ளீனாக வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் இப்படி வச்சிருது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு கோடு இருக்கும். இது வந்து நம்ம ஒரு ஊசியோ ஏதாவது வச்சுட்டு நமக்கு அதை அப்படி எடுத்துடலாம். வேணும்னா எடுத்துடலாம், இல்லாட்டினா எடுக்க வேணாம். பெருசோடதெல்லாம் எடுப்பாங்க, சின்ன ஓடதெல்லாம் அப்படி எடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி தான் இது க்ளீன் பண்ணுறது. பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டெண்ணம் அப்படி பிச்சுட்டானாலே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தனால பிச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி சூப்பராக எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேட்டாகும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கிறதுக்கு, கொஞ்சம் லேட்டாகும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம எல்லாமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த prawns எல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு கொண்டு வந்தாச்சு. இனி நமக்கு இது எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். அப்போ இது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மண்சட்டி எடுத்தாச்சு. இனி இதுலேக்கு நமக்கு இந்த prawns ஃபுல்லாக இதுக்குள்ளே போட்டுக்கலாம். எடுத்தாச்சு. இனி இதுலேக்கு ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நாலு கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா பச்சை மிளகாய் நடுவே கிழிச்சு போட்டுக்கலாம். ஒரு பிடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணது போட்டுக்கலாம். இனி நமக்கு ஆവശ്யத்துக்கு தண்ணி ஆட் பண்ணலாம். நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு இது ஒன்று திளைக்கட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நமக்கு இது ஸ்டவ்வில் போட்டு இதை ஒன்று கொதிக்கட்டும். இப்போ நம்ம இது வந்து ஸ்டவ்வில் வச்சாச்சு. இனி இதுலேக்கு நமக்கு ஒரு அரைப்பு ரெடி பண்ணலாம். நமக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் ஜாரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு மூடி தேங்காய் துருவியது இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
நம்ம தேங்காய் எடுத்தாச்சு. இதுலேக்கு ஒரு பத்து பூண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுன்னு இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ கால் ஸ்பூனு இப்போ கால் ஸ்பூன்னு குறைவாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கிறேன். இனி இது வந்து நமக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட prawns எல்லாம் வந்து தெளிச்சாச்சு. இப்போ இதுலேக்கு நமக்கு என்ன பண்ணலான்னா குடம்புளி குடம்புளி இந்த மாதிரி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது நமக்கு அதிலேக்கு ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளிப்போட ஆட் பண்ணலாம். இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை ஒன்று தலைக்கட்டும். இப்போ நமக்கு இதை வந்து தெளிச்சாச்சு. இனி நமக்கு அரைச்சி வச்சிருക്കുന്ന இந்த மசாலைகளை போட்டுக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருക്കുന്ന இந்த மசாலையை நமக்கு இதுலேக்கு ஆட் பண்ணலாம். நமக்கு லைட்டாக ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி இது வந்து ஒரு பச்சை மணம் போன அளவுக்கு ஒன்று நல்லா திளைக்கட்டும். கண்டா அப்போ நம்மளோட கறியெல்லாம் கொதிச்சாச்சு. இனி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கறியெல்லாம் உப்பெல்லாம் செக் பண்ணி வச்சு கரெக்டாக இருக்குது. இனி நமக்கு தாளிப்பு தயார் பண்ணலாம். நமக்கு தாளிப்புக்கு பேன் அடுப்பில் வச்சாச்சு. கோகனட் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் ஸ்பூன் அளவுன்னு கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இனி வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்ல பைன் நல்ல ஒரு கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். இப்போது வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை எல்லாம் மாவு பொரிஞ்சாச்சு. இன்னும் நமக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இனி நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு இதுலேக்கு ஆட் பண்ணலாம். இப்போ நமக்கு தாளிப்பு போட்டாச்சு. இனி இதுலேக்கு ஒரு கா ஒரு பிஞ்சளவுன்னு வெந்தயத்தூள், உலுவாப்பொடி போட்டுக்கலாம். இது வந்து இப்போ வந்து லைட்டாக இந்த மாதிரி சுட்டிச்சு விடணும்.
Prawns curry வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டிலும் சமைச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப டெலிஷியஸான ஒரு பாரம்பரிய முறையில் தான் செய்திருக்கேன். எங்கள் அம்மா செய்கிற முறையில் தான் நான் செய்திருக்கேன். அப்போ எல்லாரும் சமைச்சு பாருங்கள். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.